அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார், என் பேர் மாரியப்பன்.
உங்கள் பேர் என்னங்கண்ணா? ஓகேங்கண்ணா. நாம் இருக்கிற அட்ரஸுங்கண்ணா?
நம்ம அட்ரஸ் வந்து மதுரை நான்கு வழிச்சாலை, அதாவது மாட்டுத்தாவணியிலேருந்து ராமநாதபுரம் ரோட்டில் கருப்பாயூரணி டோல்கேட்லேருந்து ஒரு நானூறு மீட்டரில் இருக்குது.
ஆ, உங்கள் கம்பெனி பேருங்கண்ணா?
வசந்தம் அக்ரிடெக் சார்.
ஓகேங்கண்ணா. அண்ணா, உங்கள் கம்பெனியில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
எங்கள் கம்பெனியில் விவசாய சம்மந்தப்பட்ட அனைத்து கருவிகளும் ஒரே இடத்துல இருக்குது.
ஓகேங்க.
குறிப்பாக விவசாய நிலத்தை பண்படுத்துறதுலேருந்து அறுவடை வரைக்கும், அறுவடைக்கு அப்புறமா உள்ள தேவைப்படுற அனைத்து மிஷினரிகளும் ஒரே இடத்துல இருக்குது.
ம், ஓகேங்க. சரிங்கண்ணா. இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து power tiller பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. என்னென்ன பிராண்டு பண்ணுறீங்க, என்ன ஸ்பெசிஃபிகேஷன்?
இப்போ நம்மகிட்ட வந்து power tiller வந்து ரெண்டு வேரியன்ட் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஒன்று வந்து மைஜோ மகாவீர் பதிமூணு ஹெச்பி, இது பார்த்தீங்கன்னா சிராச்சி விராட்டு, இதுவும் பதிமூணு ஹெச்பி தான்.
ஓகேங்கண்ணா. ஆ, சரிங்கண்ணா.
ரெண்டுமே power tiller தான்.
ம்,
இப்போ நடப்பில் வந்து தமிழக அரசு மானியத்தில் போய்கிட்டு இருக்கு.
ஓகேங்கண்ணா.
ரெண்டுமே மானியத்தில் போய்கிட்டு இருக்கு.
ஆ
உங்களுக்கு வந்து பெண்கள், சிறு குறு விவசாயி, எஸ்சி எஸ்டி விவசாயிகளுக்கு வந்து ஐம்பது சதவீத மானியத்தில் போய்கிட்டு இருக்கு.
ஆ ஓகேங்கண்ணா.
ஆமாம், இப்போ நடப்பில் மானியத்தில் போய்கிட்டு இருக்கிறதுனால நல்ல விவசாயிகளுக்கு ரொம்ப பயனாக இருக்குது. இப்போ பொதுவாகவே பவர் டில்லர்னா ஒரு தொழி ஓட்டலாம், நெல் விவசாயம்தான் அப்படின்னு ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரிங்கண்ணா. ம் ம்
ஆனால் இதை உழவை தாண்டி ஏகப்பட்ட வேலைகள் பார்க்கும்.
ம் ஆ சரிங்கண்ணா.
ஒரு டிராக்டர் என்ன வேலை பார்க்குதோ அதை பூரா பார்க்கும்.
ம்
ஒரு எட்டு மணி நேரம் இருபத்தஞ்சி பேர் பார்க்குற வேலையை இந்த மிஷின் வந்து ஒரு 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 மிஷின் ஒரு ஆள் ஆப்ரேட் பண்ணுறதுல வச்சு வேலை பார்த்துரும்.
ம் ஓகேங்கண்ணா.
இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும், பணம் மிச்சமாகும். இதில் வந்து நம்ம வந்து தோட்ட வேலைகள் அனைத்தும் பார்த்துக்கிறலாம்.
ஆ சரிங்க.
பின்னாடி வந்து உங்களுக்கு ரொட்டவேட்டர் பிளேடு இருக்குது.
ம்
அதில் வந்து நம்ம களை எடுத்துக்கிறலாம், மண் அணைச்சிக்கிறலாம்.
ம்
கரும்பு, குறிப்பாக கரும்பு வாழைக்கெல்லாம் வந்து நம்ம மண் அணைச்சிக்கிறலாம்.
ம்
இது வண்டியிலே வந்து உங்களுக்கு பிளேட் கம்பெனிலே மாட்டி வந்துடும்.
ம்
அந்த பிளேடு வந்து மாட்டி வந்துடும். இந்த பிளேடை வச்சு நம்ம களை எடுத்துக்கிறலாம், மண் அணைச்சிக்கிறலாம்.
ஓகேங்கண்ணா.
வாழை, கரும்பு போன்ற தோட்ட பயிர்களுக்கு மண் அணைச்சிக்கிறலாம்.
ஆ
இப்போ தென்னை மரம் வச்சுருக்கோம்னா அதுக்கு சுற்றி வந்து வட்டப்பாத்தியும் இந்த பவர் டில்லர்னால போட்டுக்கிறலாம்.
ஆ சரிங்கண்ணா. இதுக்கு பிடிஓ ஆப்ஷன் இருக்காங்கண்ணா?
பிடிஓ ஆப்ஷனும் இருக்குது இதுக்கு.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இது இந்த ரெண்டு பவர் வீட்டருக்கும் வந்து, அதாவது விராட்டுக்கும் மகாவீருக்கும் என்ன வித்தியாசம்?
ஒரு வித்தியாசம் இல்லை, கலர் தான் வித்தியாசம். இதில் வந்து எல்இடி லைட் கொடுத்துருப்பாங்க.
ஆ
இதில் வந்து பழைய மாடல் குண்டு பல்பு லைட்டு, ஃபோக்கஸ் லைட்டு கொடுத்துருப்பாங்க.
ஓகேங்கண்ணா.
இந்த லைட்டு தான் வித்தியாசம்.
ம்,
மற்றபடி இன்ஜின், கியர் பாக்ஸு எல்லாமே ஒன்று தான்.
ஓகே ஓகேங்க. எத்தனை ஹெச்பி இன்ஜினுங்கண்ணா அது?
இது பதிமூணு ஹெச்பி இன்ஜின்.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இதுக்கு என்னென்ன அட்டாச்மெண்ட்லாம் வருங்கண்ணா?
இது வந்து வண்டியோட வந்து பிளேடு மாட்டி வந்துடும்.
ஆ
இது போக வந்து நாங்கள் வந்து தொழிலுக்கு வந்து கேஜ் வீல் கொடுத்துட்றோம்.
ஆ ஓகேங்க.
இது போக கம்பெனியில் வந்து ஒரு டூல்ஸ் கிட்டு ஒன்று கொடுத்துருவாங்க.
ஆ
அதில் இதில் கழட்டி மாட்டுறதுக்கு உண்டான ஸ்பானர் செட்டு, ஜாக்கி, ஸ்டார்ட் பண்ணுற சாவி எல்லாம் வந்துடும்.
ம் ஆனால் இந்த பவர் ட்ரில்லரோட இன்ஜின் வந்து பெட்ரோல் இன்ஜினா டீசல் இன்ஜினாங்கண்ணா?
இது வந்து டீசல் இன்ஜினு.
ஓகேங்கண்ணா.
ஒரு மணி நேரத்துக்கு வந்து உங்களுக்கு எண்ணூறு மில்லி தான் செலவாகும்.
அதாவது ஒரு மணி நேரம் கன்டினியூஸாக வந்து நம்ம உழ வெட்டினா எட்நூறு எம்எல்.
எண்ணூ எண்ணூறு மில்லி தான் செலவாகும். எண்ணூறு மில்லி டீசல் தான் செலவாகும்.
ஆ
ஒரு அஞ்சு ஏக்கர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் வச்சுருக்கிற விவசாயி ஒரு டிராக்டர் தேட தேவையில்லை.
ம் ம்
இதை வச்சே எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு வந்துடலாம்.
ம்
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியர் வந்து உங்களுக்கு மொத்தம் நாலு கியர் இருக்குது.
நாலு கீராங்கண்ணா.
ஆமாம், மூணு கியரு, ஒரு ரிவர்ஸ் கியர் இருக்குது.
ஓகேங்கண்ணா. ம்
அதுலேயுமே வந்து உங்களுக்கு ஹை லோன்னு சொல்லி ரெண்டு ஸ்பீடு இருக்குது.
ம்
ரெண்டு ஸ்பீடு இருக்கிறனால மொத்தம் வந்து அந்த ரெண்டு ஸ்பீடில் ஓட்டுறதுனால எட்டு கியரு.
ம்
இது போக வந்து இது டயரில் ஓடுறதுனால உங்களுக்கு ஏர் டயரில் ஓடுறதுனால வைப்ரேஷன் இருக்காது.
ஆ ம் சரி சரிங்க.
உங்கள் களை எடுத்தாலும் சரி, இல்லை மண் அணைச்சாலும் சரி, எந்த வேலை பார்த்தாலும் உங்களுக்கு வைப்ரேஷனே சுத்தமாக இருக்காது.
ம் சரிங்கண்ணா.
ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக இருக்கும்.
ஆ
உங்களுக்கு வந்து விவசாய வேலை பார்க்குறதே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும்.
ஆ
ரெண்டாவது, இதை இயக்குறதும் பராமரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப எளிது.
ம் ஓகேங்கண்ணா. இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா இல்லை த்ராட்டில் இழுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணணுமா?
இது வந்து ஸ்டார்டர் தான், கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணுற மாடல் தான், கையில் மேனுவல் ஸ்டார்டர் தான்.
கீ போட்டு. ஓகே ஓகே, இழுத்துட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதில்லை, கீ போட்டால் போதும்.
இது ஆமாம், கீ போட்டால் போதும்.
சரிங்கண்ணா. இதோட மெயின்டெனன்ஸ்லாம் என்னங்கண்ணா?
இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் சேஞ்ச் பண்ணணும், அதான் மெயின்டெனன்ஸு.
ஆ ம்
அது வந்து நாங்கள் இங்கே வண்டி நாங்கள் டெலிவரி எடுக்கும் போதே எங்கள் மெக்கானிக் வந்து இங்கே இருக்கிற விவசாயிக்கு வந்து கம்ப்ளீட்டாக ட்ரெயின் பண்ணிடுவாங்க.
ம் ஆ
முப்பது லிட்ரு டீசல் போனதுக்கப்புறம் எப்படி ஆயில் மாற்றணும், இன்ஜின் ஆயில் எப்படி மாற்றணும், கியர் ஆயில் மாற்று எப்படி மாற்றுறது, அதே போல் ரேடியேட்டரில் வந்து கூலாண்ட் ஆயிலும் வாட்டரும் எப்படி மிக்ஸ் பண்ணுறது, அதையும் தரோவாக சொல்லி கொடுத்துருவாங்க.
ம் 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 ம்
அது போக இந்த ரொட்டவேட்டருக்கு இந்த செயினில் ஆயில் போடுறது அதையும் சொல்லி கொடுத்துருவாங்க.
ம்
எவ்வளோ மணி நேரத்துக்கு மாற்றணுன்றதை சொல்லி கொடுத்துருவாங்க.
ஓகேங்க.
ஓரளவுக்கு அவங்கள வந்து அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை வந்து சரி பண்ணுறதுக்கு, சின்ன சின்ன ரிப்பேரை சரி பண்ணுறதுக்கு நாங்கள் இங்கேயே எங்கள் மெக்கானிக்கை வச்சு விவசாயிகளுக்கு ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிடுவோம்.
ம்
தேவைப்பட்டால் இப்போ வாங்கிட்டு போகிறாங்க, அங்கே ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆயிடுது அப்படிங்கும்போது அவங்க எங்கள் சர்வீஸ் நம்பருக்கு கால் பண்ணால் எங்களுடைய மெக்கானிக்கு அடுத்த நாளே அவங்க ஃபீல்டில் போய் வந்து பார்த்து அந்த ரிப்பேரை சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
சரிங்கண்ணா.
சர்வீஸ் வந்து பக்காவாக இருக்கும்.
ம்
அதே போல் இதுக்கு உண்டான ஸ்பேர்ஸும் வந்து எங்ககிட்ட போதுமான அளவில் ஸ்டாக் இருக்கும். எந்த நேரத்துலையும் எங்களுடைய ஸ்பேர்ஸ் வந்து இந்த பவர் டில்லரை பொறுத்த வரைக்கும் கிடைக்கும்.
ம்
ஸ்பேர்ஸு சர்வீஸ்னால வந்து எந்த பிரச்சனையும் வராது.
ஓகேங்கண்ணா.
ஏன்னா வந்து கம்பெனியில் வந்து அந்த அளவுக்கு எங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இதுக்கு சப்சிடி கிடைக்கிறதா சொல்லியிருந்தீங்க. சப்சிடி வந்து எப்படிண்ணா தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்குறவங்களுக்கு கிடைக்குமா?
இப்போ வரப்போகிற விவசாயிகள் இந்த மானியம் பற்றிய தகவலை தெரிவிக்கிறதுக்காண்டியே நாங்கள் வந்து இங்கே வந்து பெரிய பிளக்ஸ் போர்டு வச்சுருக்கோம். அவங்க எளிமையாக புரிஞ்சுக்கிறக்கூடிய அளவில் வந்து நாங்கள் இந்த பிளக்ஸ் போர்டு வச்சுருக்கோம். வர்ற விவசாயிகள் இதை வந்து அவங்க ஃபோன் செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து அவங்க ச விவசாயிகளுக்கு வந்து பயிர்றாங்க. இந்த மாதிரி தமிழக அரசு பவர் டில்லருக்கு வந்து மானியம் கொடுத்துருக்குன்னு சொல்லி பயிர்றாங்க. இது நிறையா தெரிஞ்சுக்கிறாங்க. இதை சிம்பிள் பண்ணி கொடுத்துருக்கோம். எந்தெந்த விவசாயிகள் எவ்வளோ சதவீத மானியன்றதை வந்து ரொம்ப சிம்பிள் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை பார்த்து ரொம்ப பேர் பயன்படுறாங்க. இப்போ இதுக்கு என்னென்ன தேவையான ஆவணங்கள்றையும் அதிலேயே போட்டிருக்கோம். ஆதார், ஃபோட்டோ, அடங்கல், பட்டா, சிறு குறு விவசாயி சர்டிஃபிகேட்டு. இந்த அஞ்சு ஆவணங்களை கொடுத்தாலே அவங்களுக்கு வந்து சரியாக இருந்துச்சுன்னா அவங்க power tiller வாங்குறதுக்கு ஒரு தகுதியான விவசாயியாக வந்துடுறாங்க. இது பார்த்துங்க, மைஜோ மகாவீர் பதிமூணு ஹெச்பி power tiller.
ம்
இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதில் வந்து பெரிய விவசாயிக்கு வந்து நாற்பது சதவீத மானியம், அதாவது மானியம் தொண்ணூறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு போக அவங்க வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா கட்டினா போதும்.
ஓகேங்கண்ணா. ஆ ம் ஆ
அதே போல் பெண்கள் சிறு குறு விவசாயி எஸ்சி எஸ்டி விவசாயிகளுக்கு உங்களுக்கு ஐம்பது சதவீத மானியம் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மானியம்.
ம்
அது போக அவங்க ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு மட்டும் செலுத்தினா போதும்.
ஆ
இது போக எஸ்சி எஸ்டி அவங்க விவசாயிகள் அவங்க சிறு குறு விவசாயி சான்றிதழ் வச்சிருந்தா அவங்களுக்கு வந்து எழுபது சதவீத மானியம் கொடுக்குறாங்க.
ஆ ஆ
அப்போ அந்த ரெண்டு விலை ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அவங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா ஒரு எழுபது பர்சன்ட் மானியமாக கிடைக்கிது.
ம் ம் ம்
அவங்க வந்து அறுபத்தெட்டாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா மட்டும் கட்டினா போதும். இந்த மானியம் இந்த டிபார்ட்மெண்ட்டில் வருதுன்னா தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் துறையில் மட்டும்தான் இந்த எழுபது சதவீத மானியம் வருது.
ம் அண்ணா, இந்த ப்ராடக்ட் வாங்குற மாதிரி இருந்தால் உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, எப்படி வந்து டெலிவரி பண்ணுவீங்க?
சின்ன விவசாயிகள்லாம் ஒரு டிராக்டர் பதில் இந்த மாதிரி பவர் டில்லரை வாங்கிக்கிட்டா இவங்களே வேலை பார்த்துக்கிட்டா ஆள் கூலி மிச்சமாகறதுனால ஒரு லாபத்தை அடையிறாங்க.
ம் ம்
விவசாயிகளை ஊக்கப்படுத்துறதுக்காண்டி உணவு உற்பத்தியை பெருக்கிறதுக்காண்டி தமிழக அரசு தான் இந்த ஐம்பது சதவீத மானியத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
நீங்கள் மானியத்தில் பவர் டில்லர் வாங்கணும்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணாங்கன்னே கால் பண்ணாலே எங்களுடைய மார்க்கெட்டிங் டீம் உங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் பண்ணுவாங்க.
நன் ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி.